இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல இசையமைப்பாளர் பிரவீன்குமார் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேதகு அப்படிங்கிற படத்தின் மூலியமா இசையமைப்பாளராக அறிமுகமாக இருந்தவர் தான் பிரவீன்குமார். அந்த ஒரு படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்துச்சு. விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய பாராட்டு பெற்றிருந்துச்சு. அந்த படத்துக்கு ரொம்பவே துல்லியமான ஒரு இசையை பிரவீன்குமார் அவர்கள் கொடுத்திருந்தாரு. அதனாலேயே இவர் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டாரு. அந்த ஒரு படத்தை தொடர்ந்து ராக்கத்தான் அப்படிங்கிற படம் பண்ணியிருந்தாரு. மேலும் மேதகு படத்தோட இரண்டாவது பாகத்துக்கும் இவர் மியூசிக் போட்டிருந்தாரு. ரொம்பவே நல்லபடியா இண்டஸ்ட்ரியில வளர்ந்து வருவாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில திடீர்னு அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருந்துச்சு. அண்ட் இதனாலே சென்னை ஓமாந்தூரார் அரசு மருத்துவமனையில சிகிச்சை எடுத்து வந்துட்டு இருந்தாரு. தொடர் சிகிச்சையில இருந்து வந்துட்டு இருந்தாரு. நல்லபடியா குணமாகி மீண்டு வந்துருவாரு அப்படின்னு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல திடீர்னு அவர் இறந்து போயிருந்தது எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்துச்சு. இத்தனைக்கும் அவருக்கு வயசு 28 தான். இவ்வளவு சின்ன வயசுல இவ்வளவு அழகான ஒரு படங்களை கொடுத்துட்டு இவ்வளவு சூப்பரான ஒரு இசை ஞானத்தை வச்சுட்டு உடல்நலக்குறைவு காரணமாக அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறது எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக அவரோட மறைவு அப்படிங்கிறது tamil சினிமாவுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு தான். அவரை பற்றி நன்கு தெரிந்த ஒரு சில டைரக்டர்ஸ் அண்ட் அவர் கூட ஒர்க் பண்ணியிருந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. மேலும் அவரை நல்லா தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் அவங்கள சோசியல் மீடியாவில் அவரை ப்ரைஸ் பண்ணி வீடியோஸ் போட்டிருந்தாங்க அண்ட் கண்டோலன்ஸ் மெசேஜஸையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப சின்ன வயசில் பிரவீன் அவர்கள் இறந்து போயிருந்தது எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நீங்க இந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, இசையமைப்பாளர் Deva அவர்கள் ரீசெண்டா ஒரு ஃபங்க்ஷன்ல தனுஷ் அவர்கள் நடிச்சுக்கிட்டு இருக்க ராயன் படத்தை பத்தி ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. Deva அவர்கள் அப்ப என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கணும். மணிரத்னம் எப்படி இப்போ மாறிக்கிட்டு இருக்காரோ அதே மாதிரி தான் நானும் பண்ணிட்டு இருக்கேன். இசையமைப்பாளராக இருந்தேன், பின்னணி பாடல்கள் பாடிட்டு இருக்கேன். தனுஷ் அவர்கள் என்ன நடிக்க கூட கூப்பிட்டாரு. தனுஷ் அவர்கள் 50வது படம் தான் ராயன். அந்த படத்தில் சென்னை ஸ்லாங் பேசுகிறவங்க தான் வேணும், நீங்கள் அவ்வளோ சூப்பராக பேசுவீங்க, ப்ளீஸ் வில்லனா வந்து நடிங்க அப்படின்னு தனுஷ் கேட்டார். ஆனால் நானும் கண்டிப்பாக வேணாம்ப்பா, எனக்கு சென்னை ஸ்லாங் நல்லா வரும், ஆனால் நடிக்க சுத்தமாக வராது. ஒரு டேக் ரெண்டு டேக்னா பரவாயில்ல, நிறைய டேக் போனால் கண்டிப்பாக உங்களுக்கும் சிரமம் எனக்கும் சிரமம், அது வேணாமே அப்படின்னு ஒதுங்கிட்டேன். நம்ம ஊரில் ஒரு பழமொழி இருக்கு, தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான் அப்படின்னு. அந்த ஒரு விஷயத்தை நான் பண்ண விரும்பலை. எனக்கு நல்லா தெரிஞ்ச தொழில் இசையமைக்கிறது, பாடுறது. அந்த ரெண்டு விஷயமா யார் என்னை தேடி வந்தாலும் அதை நான் கண்டிப்பாக பண்ணிடுவேன், மறுக்கவே மாட்டேன். தெரியாத ஒரு விஷயம் நடிப்பு, அதனால அவங்களுக்கு சிரமம் கொடுக்க வேணாம் அப்படின்னு நினச்சி தான் அதை நான் அப்படியே கட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ அந்த படம் ரொம்பவே நல்லபடியாக வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. First of all Dhanush sir இவரை ராயன் படத்தில் வில்லனா நடிக்கிறதுக்கு கூப்பிட்டிருந்தாரு. ஆனால் இவர் தான் இந்த ரீசனால வேணாம்னு சொல்லியிருந்தாரு. இதற்கு முன்னாடியே இது சோசியல் மீடியாவில் வெளியாகி இருந்துச்சு. அண்ட் மறுபடியும் இவர் அந்த ஒரு ஃபங்க்ஷனில் ஷேர் பண்ணியிருந்தாரு. இவர் பேசியிருந்த வீடியோஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.